கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் 21வது அதிகாரம் தொடர் படிப்பில் அப்போஸ்தலர் நடபடிகள் 21வது அதிகாரத்தை நாம் தொடர்ந்து ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் 21 1-2 வசனங்கள். பவுல் பயணம் செய்த எல்லா இடங்களும் சரித்திர புகழ் வாய்ந்த இடங்களாகும். அவைகள் சுற்றுலா ஸ்தலங்களாகவும் இருந்தது. கோஸ் தீவு என்பது உலகின் மிக புகழ் வாய்ந்த மருத்துவ பள்ளி இருந்த இடமாகும். இது 23 மைல் அகலம் கொண்டது. ரோது தீவு ரோஜா மலர்கள் அதிகமாக பயிரிடப்படும் இடமாகும். அதனாலேயே இதற்கு ரோது தீவு என்று பெயர் வந்திருக்கலாம். அதன் துறைமுகத்தின் அருகில் அன்றைய உலகின் அதிசயங்களில் ஒன்றாக விளங்கிய 105 அடி உயரமுள்ள வெண்கல சிலை அமைக்கப்பட்டிருந்தது. அது கிமு 300இல் அமைக்கப்பட்டது. சுமார் 56 ஆண்டுகளுக்கு பிறகு கிமு 244இல் ஏற்பட்ட பூமி அதிர்ச்சியினால் அந்த சிலை நொறுங்கியது. அதை அப்படியே விட்டுவிட்டு இருந்தார்கள். கிபி 656ஆம் ஆண்டில் ஒரு யூத வியாபாரி நொறுங்கிய சிலையின் பாகங்களை 900 ஒட்டகங்கள் மீது ஏற்றி கொண்டு போனான். பவுலும் மற்றவர்களும் பயணம் செய்த கப்பல் எல்லா இடங்களில் நின்று போகிற கப்பலாய் இருந்தபடியால் குறித்த காலத்தில் எருசலேமுக்கு போவது கடினமானதாகும். பத்தாரா பட்டணத்திற்கு அவர்கள் வந்தபோது அங்கே பெனிக்கே தேசத்திற்கு போகிற கப்பலை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். பெனிக்கே தேசமானது பாலஸ்தீனத்திலிருந்து நேர் வடக்கே மத்திய தரைக்கடலின் கிழக்கு கோடியில் இருந்தது. இங்கே இருந்து எருசலேமுக்கு போவது சுலபமான ஒரு பயணமாகும். பத்தாரா டு பெனிக்கே 340 கடல் மைல்களாகும். அந்த கப்பலில் ஏறியபோது அது எங்கு நிற்காமல் பெனிக்கே தேசத்தை நோக்கி வேகமாக சென்றது. அவர்கள் சீப்புரு தீவை கடந்து தீரு பட்டணத்தில் வந்து சேர்ந்தார்கள். அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 3-4 வசனங்கள். பெனிக்கே தேசமானது பாலஸ்தீனத்திற்கு நேர் வடக்கே மத்திய தரைக்கடலின் கிழக்கு கோடியில் இருந்தது. இங்கிருந்து எருசலேமுக்கு போவது சுலபமான பயணமாகும். இப்பொழுது ஏறிய கப்பலானது மத்திய தரைக்கடலின் குறுக்கே பெனிக்கே தேசத்தை நோக்கி நேராக செல்கிறது. சீப்புரு தீவின் தென்பகுதியை கடந்து கப்பல் எங்கு நிற்காமல் தீரு பட்டண துறைமுகத்தில் சரக்குகளை இறக்க வேண்டியதாக இருந்தபடியால் அங்கே நின்றது. தீரு பட்டணம் பெனிக்கே நாட்டின் முக்கியமான பழங்கால நகரமாகும். தீருவின் ஈராம் எருசலேமில் சாலமோன் கட்டிய தேவாலயத்திற்கு மரங்களை வெட்டி அனுப்பினான். 1 ராஜாக்கள் 5:10. இயேசுவானவரும் தீரு பட்டணத்தை குறித்து பேசியிருக்கிறார். மத்தேயு 11:21, 15:21. அங்கு நேரிலும் சென்றிருக்கிறார். மார்க் 7:24.
எருசலேமில் சபை சிதறடிக்கப்பட்ட போது அங்கிருந்து ஓடி வந்தவர்கள் இங்கே சபையை ஸ்தாபித்திருக்கலாம். பவுலும் பர்னபாவும் சீரிய அந்தியோகியாவிலிருந்து எருசலேமுக்கு உதவி பணம் கொண்டு போகும்போது இங்கே பெனிக்கே பட்டணத்திற்கு போனார்கள். இப்பொழுது பவுல் அங்கிருந்து தீரு பட்டணம் 7 நாள் தங்கினான். 7 நாள் தங்கினார்கள் என்ற குறிப்பு தரப்படும் போது வாரத்தின் முதல் நாள் கர்த்தருடைய பந்தி கை கொள்ளும்படி சபை கூடி வருவதை குறிக்கும். உதாரணம் அப்போஸ்தலர் 20:6-7. துரோவா பட்டணத்தில் 7 நாள் தங்கினார்கள். வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சபை கூடி வந்தது. அதே போலதான் தீரு பட்டணத்திலும் நடந்தது. அப்படியே புத்தியோலி பட்டணத்திலும் நடந்தது. அப்போஸ்தலர் 28:13-16, அப்போஸ்தலர் 21:4. இங்கே சபையார் கர்த்தருடைய பந்தியில் கலந்து கொள்ளும்படி கூடி வந்திருக்கும் போது அந்த மகிழ்ச்சியான வேளையிலே துக்கமான செய்தி ஆவியானவரால் அறிவிக்கப்பட்டது. எருசலேமில் பவுலுக்கு வரக்கூடிய ஆபத்து அறிவிக்கப்பட்டது. எல்லா சபைகளிலும் பவுலை பற்றி ஆவியானவருடைய அறிவிப்பு பவுலை தயார் செய்வதற்காகவே இருந்தது. பத்தாரா பட்டணத்திலிருந்து தீரு பட்டணத்திற்கு ஏறக்குறைய 340 கடல் மைல் தூரமாகும். இங்கே ஏசாயா 60:9 தீர்க்கதரிசன வசனம் நிறைவேறியது. கப்பலானது தீருவிலிருந்து தெற்கு முகமாய் புறப்பட்டு பெனிக்கே நாட்டின் தென்கோடி துறைமுகமான பித்துலோமாய் நகரை அடைந்தது. இது கர்மேல் மலையிலிருந்து சுமார் 10 மைல் தூரத்தில் இருந்தது. இது ரோம குடியேற்ற நகரம். இது பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அக்கோ என்று அழைக்கப்பட்டது. நியாயாதிபதிகள் 1:31. பின்னாட்களில் எகிப்தின் இரண்டாம் தாலமி இதை சீரமைத்து மறுபெயரிட்டான். இதற்கு பித்துலோமாய் என்று பெயர் வழங்கிற்று. சவுல் எருசலேம் சபையை துன்பப்படுத்துகிற போது அவனால் பாதிக்கப்பட்டவர்கள் எருசலேமை விட்டு ஓடிப்போகும்போதும் சிலர் இங்கே வந்து சபையை ஸ்தாபித்திருக்கலாம். தங்களை துன்பப்படுத்தினவன், எருசலேமை விட்டு துரத்தினவன் தங்கள் வாசற்படியில் வந்து நிற்கும்போது சவுலால் பாதிக்கப்பட்டவர்கள் அவனை வெறுக்காமல் அவனை ஏற்றுக்கொண்டார்கள். அவனை கட்டி தழுவி ஏற்றுக்கொண்டார்கள். அப்போஸ்தலர் 20:21 5-9 வசனங்கள் மற்றும் 14 வசனங்கள் முடிய. பித்துலோமாய் பட்டணத்திலிருந்து தெற்கு நோக்கி பயணமானார்கள். செசரியா பட்டணம் பாலஸ்தீனத்தின் முக்கிய துறைமுகமாகும். இந்த பட்டணத்தில் பேதுரு முதல் சுவிசேஷத்தை புறஜாதிகளுக்கு அறிவித்தான். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம். பவுல் இந்த பட்டணத்தில் 2 வருடம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அப்போஸ்தலர் 23:31-35 வசனங்கள், அப்போஸ்தலர் 24:27. இது எருசலேமிலிருந்து 60 மைல் தூரத்தில் இருந்தது. இங்கே செசரியா பட்டணத்தில் தங்கியிருந்த 7 பேரில் ஒருவனும் சுவிசேஷகனுமாகிய பிலிப்புவின் வீட்டில் தங்கினார்கள். பிலிப்பு எருசலேமை விட்டு ஓடிவர காரணமானவன் இந்த பவுல். இதே பவுல் பிலிப்புவின் வீட்டிற்குள் ஒரு சகோதரனாக பிரவேசித்தான். பிலிப்பு அவர்களை பவுலையும் உடன் வேலையாட்களையும் ஏற்றுக்கொண்டான். எருசலேமில் பெந்தகோஸ்தே பண்டிகை வருமளவும் பவுல் இங்கே அநேக நாள் தங்கியிருந்தான். பிலிப்புவிற்கு திருமணமாகாத 4 பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். இவர்கள் தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். இறை வாக்குரைப்பவர், தீர்க்கதரிசி என்றால் இறை வாக்கு உரைப்பவர், பிரசங்கியார், தேவனுடைய வார்த்தைகளை பேசுபவர் என்று அர்த்தமாகும். குறி சொல்லுகிறவர் அல்ல. அப்போஸ்தலர் 21:10-14 வசனங்கள். இந்த 4 பெண்களை லூக்கா இங்கே குறிப்பிடுவதின் நோக்கம் என்ன? இந்த பெண்கள் ஆதி சபையாரின் வரலாற்றை பற்றி சில முக்கியமான தகவல்களை தரக்கூடிய வகையில் மூலக்காரணமாயிருந்தார்கள். லூக்கா எழுதின 2 புஸ்தகங்களுக்கு லூக்கா அப்போஸ்தலர், லூக்காவே அதற்கு ஆசிரியராக இருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய வரலாற்று குறிப்புகளை எழுதுவதற்கு இந்த பெண்கள் மிகவும் உதவியாக இருந்ததாக சில ஆசிரியர்கள் நம்புகிறார்கள். பெண்கள் சபையிலே பொது பிரசங்கம் செய்யக்கூடாது. 1 கொரிந்தியர் 14:34, 1 தீமோத்தேயு 2:12. ஆனால் பெண்கள் பெண்களுக்கு போதிக்கலாம். தீத்து 2வது அதிகாரம் 3-5 வசனங்கள். பவுல் செசரியா பட்டணத்தில் இருக்கையில் அகபு என்னும் தீர்க்கதரிசி வந்தான். அவன் பவுலின் கச்சைகளை எடுத்து தன் கை கால்களை கட்டிக்கொண்டு இந்த கச்சைக்கு சொந்தக்காரனை பவுலை எருசலேமில் இவ்விதமாய் கட்டுவார்கள் என்று ஆவியானவராலே அறிவித்தான். இவன் ஏற்கனவே உலகமெங்கும் பஞ்சம் வரும் என்று அந்தியோகியாவில் அப்போஸ்தலர் 11:27-28 அறிவித்தான். அது அப்படியே கிலவுதி ராயனுடைய நாட்களில் நிறைவேறியது. அதே தீர்க்கதரிசி இதையும் அறிவித்தான். எனவே பவுலுக்கு அன்பான லூக்கா கண்ணீரோடு பவுல் எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று வற்புறுத்தினான். தீமோத்தேயு கலங்கிய கண்களோடு பவுலை கெஞ்சும் விழிகளுடன் பார்த்து கொண்டிருந்தான். தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்படுவதையோ வியாதிப்படுவதையோ அல்லது வேறு வகையில் பாதிக்கப்படுவதையோ தேவன் விரும்புவதில்லை என்று சிலர் போதிக்கிறார்கள். ஆனால் சுவிசேஷம் அறிவிக்கப்படும் பொருட்டு தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கும் அந்த பாடுகள் பயன்படுமானால் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்க வேண்டும். உதாரணமாக பிலிப்பு பட்டணத்து சிறைச்சாலைக்காரனுடைய மனமாற்றம், அப்போஸ்தலர் 16வது அதிகாரம்.
அவர்களுடைய கண்ணீரை கண்ட பவுல் தானும் அழுது எருசலேமில் கட்டப்படுவதற்குமாத்திரமல்ல மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன், நீங்கள் அழுது என் இருதயத்தை உறுதியான எண்ணத்தை சிதைத்து விடாதிருங்கள் என்று அங்கே கூறினான். பவுல் எருசலேமுக்கு போவது இரண்டு முக்கிய காரணங்கள் இருந்தது. ஒன்று, ஏழை கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யும்படி யாக்கோபு, பேதுரு, யோவான் கேட்டுக்கொண்டபடியே கலாத்தியர் 2:10. இப்போது பவுல் ஒரு பெருந்தொகையை எருசலேமுக்கு கொண்டு போகிறார். பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக போகிறார். ரோமர் 15:25-28. இரண்டாவது காரணம், இயேசுவானவர் சொன்னபடியே யூதர்களும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் பவுல் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். இதில் யூதருக்கும் புறஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பவுல் அறிவித்து விட்டான். ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அவன் கட்டுண்டவனாய் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கும்போது அவர்களுடைய விசாரணையின் போது சுவிசேஷத்தை அறிவிக்க வாய்ப்புண்டாகும். பவுல் கைது செய்யப்பட்டால்தான் இவைகளெல்லாம் நிறைவேற முடியும். இயேசுவானவருக்கு எருசலேமில் நடக்கப் போவது என்னதென்று அறிந்திருந்தும் இயேசு எருசலேமுக்கு போக தீர்மானித்தார். அதேபோல பவுலும் எருசலேமில் தனக்கு ஆபத்து உண்டு என்பதை அறிந்திருந்தும் தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அங்கே போக தீர்மானித்திருந்தான். அப்போஸ்தலர் 21:15-24. செசரியா பட்டணத்திலிருந்து பவுலும் அவனைச் சேர்ந்தவர்களும் எருசலேமுக்கு வந்தார்கள். பவுலோடு கூட வந்த உடன் ஊழியர்கள் 6 பேரும் புறஜாதிகளாக இருந்தபடியால் யூதர்கள் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் மினசோன் என்னும் ஒரு பழைய சீசனை தங்களோடு கூட்டிக் கொண்டு வந்தார்கள். பவுல் எருசலேமுக்கு வந்தபோது சகோதரர்கள், அதாவது சபையார், அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். மறுநாளிலே பவுல் உடன் ஊழியக்காரரை கூட்டிக் கொண்டு தான் கொண்டு வந்த பணத்தை ஒப்புவிக்கும்படி யாக்கோபினிடத்திற்கு போனான். இந்த யாக்கோபு எருசலேம் சபையின் மூப்பரும் இயேசுவுக்கு உடன் பிறந்த சகோதரனுமானவன். எல்லா மூப்பர்களும் அங்கே கூடி வந்தார்கள். பவுல் தான் கொண்டு வந்த பணத்தை மூப்பர்களுடைய பாதத்தில் வைத்தான். மூப்பர்கள் அதை ஏற்றுக்கொண்டு பவுலினிடத்தில் நலம் விசாரித்தார்கள். பவுல் தான் புறஜாதிகளிடத்தில் செய்த ஊழியத்தை விவரித்து சொன்னான். அதை கேட்ட மூப்பர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதுவரைக்கும் காரியங்கள் நன்றாகவே நடந்தது. பவுலை குறித்து யூதர்கள் கேள்விப்பட்ட வதந்திகள் பொய்யாகும்படி பவுலை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மூப்பர்கள் பவுலுக்கு ஒரு யோசனை அறிவித்தார்கள். பவுலை குறித்து யூதர்கள் தவறாக கேள்விப்பட்டார்கள். யூதர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டியதில்லை என்று பவுல் எங்குமே சொல்லவில்லை. ஆனால் புறஜாதிகளை விருத்த சேதனம் பண்ண வேண்டியதில்லை என்று சொன்னான் என்று பவுலை குறித்து அந்த யூத கிறிஸ்தவர்கள் கேள்விப்பட்டார்கள். தவறான வதந்திகளை நம்பினார்கள். ஒரு குதிரை வளர்ப்பவன் தன் குதிரைக்கு வதந்தி என்று பெயர் வைத்தான். ஏனென்றால் குதிரைகளினுடைய ஓட்டத்தை விட வதந்திகள் வேகமாக பரவுகிறது. பெந்தகோஸ்தே பண்டிகை இன்னும் சில மணி நேரங்களில் துவங்கப் போகிறது. பெந்தகோஸ்தே பண்டிகை ஞாயிற்றுக்கிழமை வருகிறபடியால் யூத கிறிஸ்தவர்களும் அப்பம் பிட்கும்படி ஒன்று கூடுவார்கள்.
அப்பம் பிட்க கூடி வரும்போது வதந்திகளை வீணாக நம்பினவர்கள் பவுலை நேரடியாக பார்க்கும்போது அவன் மேல் எரிச்சலுள்ளவர்களாய் அவனுக்கு தீமை செய்யும்படி கூடுவார்கள். ஆகையால் பவுலும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிற ஒரு யூதன்தான் என்பதை யூத கிறிஸ்தவர்கள் நேரடியாக பார்க்கும்படி மூப்பர்கள் அவனுக்கு ஒரு யோசனை அறிவித்தார்கள். அது என்னவென்றால், பிரார்த்தனை பண்ணி கொண்டவர்கள் பலி செலுத்தவும் தலை சவரம் பண்ணிக்கொள்ளவும் அதற்கான செலவுகளை செய்யும்படி பவுல் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது பவுலும் தானும் சுத்திகரிப்பு செய்து கொள்வான், அவர்களுக்காகவும் பலி செலுத்துவான். இதை பார்க்கிற யூதர்கள் பவுலும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்கிற யூதன் என்று நம்புவார்கள் என்று மூப்பர்கள் யோசித்தார்கள். நசரேய விரதம் 30 நாட்கள் இருக்கலாம் அல்லது வாழ்நாள் முழுவதும் கூட இருக்கலாம். அவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று எண்ணாகமம் 6வது அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது, 1-10 வசனங்களில். இந்த 4 பேரும் அப்படிப்பட்ட விரதம் இருந்திருக்கலாம். ஆனால் பிணத்தை தொட்டதினாலேயோ அல்லது அடக்கம் பண்ணியதினாலேயோ இவர்கள் தீட்டுப்பட்டிருப்பார்கள். எனவே இந்த தீட்டு நீங்கள் 7 நாள் பலி செலுத்தி கடைசி நாளில் தலைச்சவரம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு நிகழ்ச்சியை பவுல் செய்யும்படி மூப்பர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அநேகமாக யூத கிறிஸ்தவர்களுடைய மனசாட்சி புண்படாதபடிக்கு பவுல் இதை செய்ய வேண்டும் என்று மூப்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நியாயப்பிரமாணத்தை குறித்து, நியாயப்பிரமாண போதகர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பவுல் எழுதியிருக்கிறார். பிலிப்பியர் 3:2, கலாத்தியர் 2:4. இந்த கருத்தானது நாம் எப்படி கவனித்தாலும் இந்த நிகழ்ச்சியின் போது யாக்கோபும் மற்ற மூப்பர்களும் மற்றும் பவுலும் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்வதற்கு சற்று கடினமாகவே இருக்கிறது. இந்த செயல்பாட்டில் நாம் புரிந்து கொள்ளாத விஷயம் ஏதோ ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 21வது அதிகாரம் 25-40. பெந்தகோஸ்தே பண்டிகையை அடுத்து வரும் சில மணி நேரங்களில் துவங்கும் வாரத்தின் முதல் நாளாக இருந்தபடியால் விசுவாசிகளான யூதர்கள் அப்பம் பிட்கும்படி சபையாக கூடி வருவார்கள். அவர்கள் பவுலை குறித்து தவறான வதந்திகளை கேள்விப்பட்டிருந்தார்கள். இப்போது பவுலையும் புறஜாதிகளான அவனுடைய தோழர்களையும் எருசலேமிலே பார்க்கும்போது நிச்சயமாகவே யூத கிறிஸ்தவர்கள் பெரிய கலக்கம் அடைவார்கள். பவுலை அவர்களுடைய கைக்கு தப்புவிக்கும் பொருட்டு யூத கிறிஸ்தவர்களுக்குள்ளே அமைதியை நிலைநாட்டும்படிக்கும் பவுலின் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவனாக யூத கிறிஸ்தவர்கள் காணும்படிக்கு மூப்பர்கள் இந்த யோசனையை தெரிவித்தார்கள். அது என்னவென்றால், பிரார்த்தனை பண்ணி கொண்டவர்களாகிய 4 பேர் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களுக்காக பலி செலுத்தவும் தலை சவரம் பண்ணிக்கொள்ளவும் செல்லுமான தொகையை செலவு செய்ய வேண்டும். இவ்விதமாய் பவுலும் தன்னை சுத்திகரித்து கொண்டு அந்த 4 பேருடைய சுத்திகரிப்பு நாட்களை நிறைவேற்றும் போது அதை பார்க்கிற யூதர்கள் பவுலும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் என்றும் அவனை குறித்து நாம் தவறாக கேள்விப்பட்டிருக்கிறோம் என்றும் புரிந்து கொள்வார்கள் என்று அவர்கள் நம்பினார்கள். இவ்வாறு மூப்பர்கள் பவுலுக்கு ஆலோசனை சொன்னார்கள்.
யூத கிறிஸ்துவருடைய பிரயோஜனத்திற்காகவே பவுல் இப்படி செய்ய வேண்டும் என்று மூப்பர்கள் அவனை கேட்டுக்கொண்டார்கள். பவுல் கைது செய்யப்பட்டதை குறித்து ஒரு ஆசிரியர் பட்டியலிடுகிறார். மே 8ஆம் தேதி பவுல் எருசலேமுக்கு வந்தார். மே 9ஆம் தேதி பெந்தகோஸ்தே பண்டிகை. மே 10ஆம் தேதி சுத்திகரிப்பை நிறைவேற்றும்படிக்கு 4 பேருடன் தேவாலயத்துக்கு போனான். மே 11 இரண்டாம் நாள் சுத்திகரிப்பு தொடங்கிய இரண்டாம் நாள். மே 12 சுத்திகரிப்பு தொடங்கிய மூன்றாம் நாள். மே 13 சுத்திகரிப்பு தொடங்கியதிலிருந்து நான்காம் நாள். மே 14 சுத்திகரிப்பு தொடங்கியது ஐந்தாம் நாள் மற்றும் கைது செய்யப்படுதல். மே 15 ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நின்றான். மே 16 இரவு 9 மணிக்கு செசரியாவுக்கு கைதியாக அனுப்பப்படுகிறான். மே 17 செசரியா வந்தடைகிறான். மே 18லிருந்து 21 செசரியாவில் கைதியாக இருந்தான். மே 22 தேசாதிபதி பேலிக்ஸுக்கு முன்பாக விசாரிக்கப்பட்டான். கலகத்தை அமர்த்த மூப்பர்கள் சொன்ன ஆலோசனை கலகத்தை தூண்டுவதற்கு காரணமாயிற்று. இந்த சுத்திகரிப்பு நாட்களை பவுல் நிறைவேற்றி வருகிற சமயத்தில் ஆசியாவிலிருந்து எபேசு பட்டணத்திலிருந்து பண்டிகைக்கு வந்த யூதர்கள் தங்கள் பட்டணத்தை சேர்ந்தவனும் புறஜாதியுமான துரோப்பீமுவை பவுலோடு கூட எருசலேமின் வீதிகளிலே பார்த்தார்கள். இப்பொழுது பவுலை அவர்கள் தேவாலயத்தில் பார்த்தபோது புறஜாதியான துரோப்பீமுவை பவுல் தேவாலயத்திற்குள்ளே கூட்டிக் கொண்டு வந்திருப்பான் என்று நம்பினார்கள். ஆகினாலே தேவாலயத்தை பவுல் தீட்டுப்படுத்தி விட்டான் என்று தவறாக நினைத்து பவுலை பிடித்து தேவாலயத்திற்கு புறம்பே இழுத்து கொண்டு போய் அடிக்க ஆரம்பித்தார்கள். யூதர்கள் 3 காரியங்கள் பரிசுத்தமானதாக இருந்தது. அவர்களுடைய இனம், அவர்களுடைய வேத பிரமாணம், அவர்களுடைய தேவாலயம். பவுல் மேலிருந்த குற்றச்சாட்டு இனத்தை கனவீனப்படுத்தினான், வேத பிரமாணத்தை அழித்து போட்டான், இந்த தேவாலயத்தை அவன் தீட்டுப்படுத்தினான். இவைகள் பவுல் மேல் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளாகும். பவுலை அவர்கள் கொடூரமாக தாக்கி அவர்கள் காயப்படுத்த முயற்சிக்கையில் தேவன் புறஜாதியானாயிருந்த அப்போஸ்தலனை, புறஜாதியினுடைய அப்போஸ்தலனாகிய பவுலை காப்பாற்ற ஒரு புறஜாதியானாக வந்த சேனாதிபதியை பயன்படுத்துகிறார். நகரம் கலக்கமாயிருக்கிறது என்று 1000 போர்ச்சேவர்களுக்கு தலைவனாகிய சேனாதிபதிக்கு செய்தி வந்தது. பாலஸ்தீனம், எருசலேம் ரோம ஆட்சியாளர்களுக்கு ஒரு தலைவலியாகவே எப்போதும் இருந்தது. இந்த பகுதியை ஆளும்படிக்கு வருகிறவர்கள் எரிமலையின் மேல் சிங்காசனம் அமர்த்தி அமர்ந்து இருப்பது போல் அவர்கள் எண்ணினார்கள். பண்டிகை காலங்களில் எருசலேமுக்கு ஆயிரக்கணக்கான யூதர்கள் வருவார்கள். ஆகையால் ரோமர்கள் அதிகமான படைகளை அங்கே குவித்து வைப்பார்கள். தேவாலயத்தின் வடமேற்கு மூலையில் இருந்த அந்தோனியா கோட்டையில் அந்த படைகள் முகாமிட்டிருந்தது. யூதர்கள் பழைய கோட்டையாக இருந்த இது பெரிய ஏரோதுவினால் சீரமைக்கப்பட்டு தனது ரோம நண்பரான மார்க் அந்தோனியாவின் பெயர் வைக்கப்பட்டது. தேவாலயத்தின் உயரத்திற்கு மேலாக கோபுரம் எழுப்பப்பட்டிருந்தது. இந்த கோட்டை 50 அடி உயரமாயிருந்தது. அதற்கு மேலே 50 அடி அந்த காவற் கோபுரம் எழுப்பப்பட்டிருந்தது, கண்காணிப்பு கோபுரம். இங்கிருந்து ரோம காவர்கள் தேவாலயத்தையும் எருசலேமின் முக்கிய பகுதிகளையும் கண்காணித்து வருவார்கள். இந்த கோட்டையானது 2 படி வரிசையுடன் தேவாலயத்தின் வெளிமண்டபத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. நகரம் கலக்கமாயிருக்கிறது என்பதை சேனாதிபதியாகிய கிலவுதியு லிசியா கேள்விப்பட்டபோது போர்ச்சேவகர்களுடன் அங்கே வந்தான். அவனை கண்டபோது யூதர்கள் பவுலை அடிக்கிறதை நிறுத்திவிட்டார்கள். பவுலை காப்பாற்றும்படிக்கும் கலகத்தை அமர்த்தும்படிக்கும் பவுலை சங்கிலியால் கட்டும்படி சேனாதிபதி கட்டளையிட்டான். அப்போஸ்தலர் 20, 22, 23, அப்போஸ்தலர் 21, 11. ஆவியானவர் ஆங்காங்கே அறிவித்தபடி பவுல் எருசலேமில் கட்டப்படுவான், புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவான் என்கிற தீர்க்க தரிசனங்கள் இங்கே நிறைவேறினது. சேனாதிபதி அந்த கலகத்தை குறித்து ரோம அரசாங்கத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்ய பவுல் மேல் சாட்டப்பட்ட குற்றம் என்னதென்று அறியும்படி இவன் யார் என்றும் என்ன செய்தான் என்றும் விசாரித்தான். ஜனங்களில் அநேகருக்கு நடந்தது என்ன என்றும் யாரை அடிக்கிறோம் என்றும் ஏன் அடிக்கிறோம் என்று தெரியாதபடியினால் சிலர் அப்படியும் இப்படியுமாக பேசினார்கள். ஆகையால் சேனாதிபதி பவுலை கோட்டைக்குள் கொண்டு போய் விசாரிக்க முடிவு செய்தான். ஜனங்கள் பவுலை நெருங்கி வந்து வருகிறதுனாலே சேவகர்கள் அவனை தூக்கி கொண்டு போனார்கள். பவுலை அவர்கள் கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற சமயத்தில் பவுல் சேனாதிபதியை நோக்கி, நான் உம்மோடே ஒரு வார்த்தை பேசலாமா என்றான். சேனாதிபதி அவனை ஒரு தீவிரவாதியாக நினைத்தான். ஏனென்றால் 3 ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு எகிப்திய கள்ள தீர்க்கதரிசி தன்னை மேசியா என்று சொல்லிக்கொண்டு எருசலேமுக்கு வந்து 3000 பேர் கொண்ட ஒரு படையை ஒலிவமலைக்கு அழைத்து சென்றான். எரிகோ பட்டணத்தின் மதில்கள் இடிந்து விழுந்தது போல் எருசலேமின் மதில்களும் இடிக்கப்படும். பின்பு எருசலேமிலிருந்து ரோம படைகள் துரத்தப்படும். எருசலேம் யூதர்களின் கையின் கீழாக ஆளப்படும். இவ்வாறு இந்த யூதர்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்குவேன் என்று சொன்னான். பேலிக்ஸ் என்னும் ரோம அதிகாரி அவர்களை ஒடுக்கினான். அதில் 400 பேரை கொலை செய்தான். 200 பேரை காவலில் வைத்தான். ஆனால் அதன் தலைவன் தப்பித்து கொண்டு ஓடிவிட்டான். அவன் ரோம அரசாங்கத்தால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தான். அவனை குறித்து எல்லா சேனாதிபதிகளுக்கும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அவன்தான் பவுல் என்று சேனாதிபதி தவறாக எண்ணி 4000 கொலைபாதகரை வனாந்தரத்திற்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா என்று பவுலை கேட்டான். யூத தீவிரவாதிகள் தங்கள் கைகளில் குத்துவாள் கத்தியை வைத்துக்கொண்டு குறிப்பாக ரோம சேவகர்களை கத்தியால் குத்திவிட்டு ஜனங்களோடு கலந்து மறைந்து வருவார்கள். இவர்கள்தான் செலத்தியர்கள். இது நிமித்தமே ரோமர்கள் சீக்கிரமாக எருசலேமை அழிக்க வேண்டியதாயிருந்தது.
கலகத்தை குறித்து அரசாங்கத்திற்கு அறிக்கை தாக்கல் செய்யும்படி, தனக்கு ஏதாவது துப்பு கிடைக்கும்படி சேனாதிபதி பவுலை பேச அனுமதித்தான். பவுல் எபிரேய பாஷையிலே பேசத் தொடங்கினான். பவுல் அநேக மொழிகள் தெரிந்திருந்தாலும் தன் சொந்த தாய்மொழியில் தன் இனத்தாருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி எபிரேய மொழியில் பேசினான். பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் தேவாலயத்திற்குள்ளே சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். பவுல் தேவாலயத்திற்கு வெளியே யூதர்களுக்கு இறுதியான சுவிசேஷத்தை இப்பொழுது அறிவிக்கிறான். தேவாலயத்தின் கதவுகள் பூட்டப்பட்டது. எருசலேம் தேவாலயம் யூதர்களின் மனமகிழ்ச்சியும் அவர்களின் மூச்சுக்காற்றுமாயிருந்தது. தங்கள் உயிரை போல தேவாலயத்தை நேசித்தார்கள். தேவாலயம் பூட்டப்பட்டதென்பது தேவாலயத்தை பற்றிய கடைசி செய்தி இதுதான் என்பது நாம் அறிகிறோம். நாம் வேறு வகையில் சிந்திப்போமானால் மோசேயின் நியாயப்பிரமாணம் பூட்டப்பட்டது, பலிகளும் பலிபீடங்களும் முடக்கப்பட்டது. மொத்தத்தில் தேவாலயத்தின் முறைமைகள் முடிவுக்கு வந்துவிட்டன. யூத கிறிஸ்தவர்களும் கூட தங்கள் ஆராதனை, அப்பம் பிட்குதல் ஆகியவற்றை இனி தேவாலயத்தில் சாலமோன் மண்டபத்தில் நடத்த முடியாது. சிலுவையில் இயேசுவானவர் முடிந்தது என்று சொன்னதை போல யூத கிறிஸ்தவ உலகத்தில் தேவாலயம் அதன் ஆராதனை முறைமைகள் முடிந்தது. தேவாலயம் இதோடு தேவனால் பூட்டப்பட்டது, உருவழிக்கப்பட்டது. பொறுமையாய் என்னோடு இந்த படிப்பில் இணைந்திருந்த உங்கள் யாவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் நாம் தொடர்ந்து இந்த படிப்பில் இணைந்திருப்போம்.